கச்சத்தீவை பொறுத்த மட்டும் 1974ஆம் ஆண்டு ஜூன் 29ஆம் தேதி, அதாவது இரண்டு நாட்டினுடைய செயலர்களும் கையெழுத்து போட்டு அதை ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஜூன் 8ஆம் தேதி 1974ஆம் வருஷம் ஒப்படைச்சிருக்காங்க. அன்னைக்கு மத்தியில் பிரதமராக இருந்தது மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருந்தாங்க. ஆனால் நம்ம நாட்டுடைய முதலமைச்சராக வந்து மதிப்புக்குரிய கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தாங்க. ஆனால் அவர்களுக்கு தெரிந்துதான் அன்றைக்கு கலைஞருடைய ஊழல் வழக்குகளை மறைக்க வேண்டும் என்பதற்காக, ஆக கலைஞர் அவர்கள் எதுவும் பேசினால் அவருடைய ஊழல் வழக்குகள்லாம் வெளிப்படும் என்பதை மிரட்டி அன்றைக்கு இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அந்த கச்சத்தீவை நமது நாட்டிற்கு சொந்தமான, தமிழ்நாட்டிற்கு சொந்தமான, ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு சொந்தமான அந்த கச்சத்தீவை கொடுத்தது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தெரிந்துதான் கொடுத்தார்கள். ஆனால் துரைமுருகன் என்ன சொன்னார் தெரியுமா? அன்றைக்கு முதலமைச்சர் பிரைம் மினிஸ்டர் இருந்தது மதிப்புக்குரிய இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் இருந்தாங்க, உண்மைதான். ஆனால் எங்களுடைய முதலமைச்சருக்கு தெரியாது, அன்றைக்கு இருந்த முதலமைச்சர் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி ஒத்துக்கொள்ள முடியும்? ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடியவர்களுக்கு தனது நாட்டினுடைய ஒரு சொத்தை இன்னொரு நாட்டில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சருக்கு தெரியாமல் எப்படி இருந்திருக்க முடியும் என்பதை நமது முதலமைச்சர் இன்றைக்கு மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் உணராமல் கரூரில் நடந்த சம்பவத்திற்கு மடைமாற்றம் செய்ய வேண்டும் என்பதற்காக 41 பேர் செத்து போனார்கள். 41 பேர் செத்து போனாங்க. எப்படி நெரிசல்ல இருந்து செத்து போனாங்க? ஏன் செத்தாங்க? ஏன் அந்த குறுகலான இடத்துல எதுக்காக பெர்மிஷன் கொடுத்தாங்க? விஜய் கட்சியை சேர்ந்தவர்கள் எந்த இடத்துல பெர்மிஷன் கேட்டாங்க? ரவுண்டானாவில் பெர்மிஷன் கேட்டாங்க. ரவுண்டானாவில் பெர்மிஷன் கேட்டதற்கு ஒரு குறுகலான இடத்தில் கொடுத்தது மட்டுமல்ல, மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அரசியல் கட்சியை தலைவர்களாக சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, வந்த உடனே கரண்ட் ஆஃப் ஆகுது. கரண்ட் ஆஃப் ஆகுது, லத்தி சார்ஜ் நடைபெறுகிறது, 30 ஆம்புலன்ஸ் தொடர்ந்து வருகிறது. நமது முதலமைச்சர் இரவோடு இரவாக அங்கு போகிறார்கள். எப்படி அவருக்கு தகவல் வந்தது? சம்பவம் நடந்த அரை மணி நேரத்துக்குள்ள முதலமைச்சர் இங்கிருந்து பயணத்தில் ஈடுபட்டிருக்கிறார், கரூருக்கு போகிறார். ஆம்புலன்ஸ் 30 ஆம்புலன்ஸ் வர வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கிறது? ஆக திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க மக்களுடைய செல்வாக்கை இழந்து விட்டது. தேர்தல் வாக்குறுதி சொன்ன அத்தனையும் நிறைவேற்றவில்லை. 504 தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னார்கள், 20% கூட நிறைவேற்றவில்லை. ஆக கரூரில் நடந்த சம்பவத்தை மடைமாற்றம் திசை திருப்புவதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கச்சத்தீவு வேண்டும் என்று கேட்பது எந்த விதத்தில் நியாயம்? எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? பத்திரிகை நண்பர்கள் பத்திரிகை நண்பர் இதெல்லாம் தெளிவாக பேச வேண்டும். பத்திரிகை நண்பர்கள் எங்களுடைய கூட்டணியை பற்றி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள் தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்ன நடைபெறுகிறது, அவர்கள் தொடர்ந்து இருக்கிறார்களா, மந்திரி சபையில் எத்தனை பேர் இடம் கேட்கிறார்கள் என்பதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு முதலமைச்சர் திசை திருப்பும் நோக்கத்தோடு கச்சத்தீவு பிரச்சனை கையில் எடுத்திருக்கிறார்கள். தயவுசெய்து தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அத்தனை குற்றமும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சுமத்தப்படும். இந்திரா காங்கிரசினுடைய இந்திரா காந்தி அம்மையார் பாரத பிரதமராக இருந்தபோது கொடுக்கப்பட்ட கட்சிக்கு அதை இப்பொழுது வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஆனால் ஒருவரால் மட்டும்தான் முடியும். புரட்சி நம்மளுடைய பாரத நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டருடைய கவனத்திற்கு தமிழகத்தின் சார்பாக, தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த பிரச்சனையை நாங்கள் எடுத்து செல்வோம். ஆனால் முழுக்க முழுக்க முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்ப வேண்டாம். கரூரில் நடந்த சம்பவத்திற்கு நீங்கள் அதற்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும் என்று அன்போடு இந்த உங்கள் வாயிலாக கேட்டு
கரூர் விஷயத்தை வச்சுதான் அரசியல் செய்யறாங்க அப்படின்னு பாஜக மினிஸ்டர்ஸும் டிஎம்கே எம்எல்ஏஸும் சில பேர் சொல்றாங்க. எப்படி பாத்தீங்க?
அதை வந்து நாங்கள் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் அதுக்கு காரணமாக இல்லை. காவல்துறை முழுக்க முழுக்க காவல்துறை காரணம், காவல்துறை கையில் வைத்திருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் காரணமே தவிர அதற்கு நாங்கள் இன்னும் அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ஏன்
இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று எங்களுக்கு தெரியும்.
என்டிஏ டெலிகேஷனை அனுப்பணும்? மற்ற ஸ்டேட்டுக்கெல்லாம் அவங்க அனுப்பல, ஏன் என்டிஏ டெலிகேஷனை இங்க மெயினா எதுக்கு அனுப்பணும் உடனே அப்படின்னு கேட்கிறேன்.
நீங்க என்டிஏ இங்க மட்டும் அனுப்பணும் மட்டும் இல்லை, சம்பவம் 41 பேருடைய உயிர், இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. 41 உயிர்களை பாதுகாக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை, நம்முடைய முதலமைச்சருடைய கடமை. தவறிவிட்டார், அவ்வளவுதான்.
சார், விஜய் அவர்களை கருவியாக பயன்படுத்தி திமுக மற்றும் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினருடைய வாக்குகளை பிரிக்கிறதா பாஜகவோட நோக்கமா இருக்குன்னு திருமாவளவன் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். விஜய பகடக்காயா பாஜக பயன்படுத்தலாம்.
பாரதிய ஜனதா கட்சி ஒன்று முழுசா தெரிஞ்சுக்கணும் எல்லாரும். நாங்கள் எல்லா மதமும் சம்மதம், எல்லோரும் இந்நாட்டு மன்னருங்கிற முறையில தான் பாரதிய ஜனதா கட்சி இருந்துட்டு இருக்கு. எங்களுக்கு அவர்களை மாதிரி மதிப்புக்குரிய திருமாவளவன் அவருடைய கூட்டணி கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன், இஸ்லாமியருடைய திருநாள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் வாழ்த்து சொல்கிறோம், கிறிஸ்தவருடைய திருநாள் எதாக இருந்தாலும் நாங்கள் பண்டிகையை வாழ்த்து சொல்கிறோம். ஆனால் முதலமைச்சர் வாழ்த்து சொல்லுவாரான்னு திருமாவளவன்கிட்ட நீங்கள் எல்லாம் கேட்கணும்.
கமலஹாசன் இன்னைக்கு போயிருக்காருங்க. கமலஹாசன் இன்னைக்கு போயிருக்காரு. கரூர் போயிட்டு மோடி சார், என்ன முடிஞ்சிச்சோ அதை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. தமிழ்நாடு அரசு என்ன செய்ய முடிஞ்சோ அதெல்லாம் செஞ்சிருக்காங்க.
விஜய் வந்து இன்னும் பார்க்கலங்கிற குற்றச்சாட்டை முன் வைக்கிறார்.
அதாவது வந்து மதிப்புக்குரிய கமலஹாசன் அவர்களுக்கு நான் சொல்ல வேண்டியது, சம்பவம் நடந்து 27ஆம் தேதி சம்பவம் நடந்தது. இன்னைக்கு போய் அந்த இடத்துல பார்த்து காவல்துறை சரியாக சொல்லியிருக்கு செஞ்சிருக்குன்னு சொல்லுது. முதலமைச்சர் சொன்னதை அங்கே போய் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
இல்ல, அதே விஜய்க்கும் பொருந்தும் இல்ல, அது விஜய்க்கும் பொருந்தும் இல்ல.
அதாவது என்ன பொருந்துங்கிறீங்க?
அது 27ஆம் தேதி நடந்து இன்ன வரையும் பார்க்காம இருக்காரு.
சப்போஸ் விஜய் அங்கே போயிருந்தா இதே மாதிரி பதட்டமான சூழ்நிலையில் அவருக்கும் லத்தி சார்ஜ் நடக்கக்கூடாது என்ன உத்தரவாதம் இருக்கு? இதே சம்பவத்தை பயன்படுத்தி அவருக்கும் நீங்கள் தாக்குதல் நடத்தக்கூடாதுங்க என்ன உத்தரவாதம் இருக்குது? 41 பேருடைய உயிரை உங்களால் பாதுகாக்க முடியல, அவருடைய உயிரை பாதுகாக்க முடியுமா?
சார், கட்சித்தீவு விவகாரத்தை மத்திய அரசு ஏற்கனவே வந்து தமிழகத்துல இருந்து தேர்ந்தெடுத்து திமுக தான் தாரை வார்த்தது அப்படின்னு குற்றச்சாட்டு சொன்னாங்க. திரும்பி நீங்க இப்ப போய் நல்ல போறீங்க. சார், இந்த 10 ஆண்டுல மீண்டிருக்கலாம்ல கச்சத்தீவு?
அதாவது இது ஏதோ நம்ம அடுத்த டிஸ்ட்ரிக்ட் நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல பிரச்சனை இல்லை, இது வந்து இரு நாடுகளுக்கே உள்ள பிரச்சனை. இரு நாடுகளுடைய பிரச்சனையை உடனடியாக பேசி தீர்த்திட முடியாது. அதற்கெல்லாம் கால அவகாசம் வேணும். இரண்டு நாட்டுகளுடைய தூதர்களை முதல்ல சந்திக்கணும், இரண்டு நாட்டுகளுடைய பிரதம அமைச்சர்களை சந்திக்கணும். ஆக இதெல்லாம் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. ஆனால் கொடுத்ததை கொடுத்து விட்டு இப்பொழுது கச்சத்தீவு வேணும்னு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் கேட்பது எந்த விதத்தில் நியாயம் என்பதுதான் கேட்கிறேன். இதை வைத்து கச்சத்தீவை வைத்து இனிமேல் அரசியல் பண்ண வேண்டாம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாஜக என்ன உங்க நடவடிக்கை?